நம்ம ஒவ்வொருவருமே ரெண்டு வகையான வாழ்க்கையை வாழ்றோம். ஒன்று நாம் விரும்பிய வாழ்க்கை, இன்னொன்று நமக்கு கிடைத்த வாழக்கூடிய இந்த வாழ்க்கை. இந்த ஆங்கிலத்துல வாழ்க்கையை மூணா பிரிச்சாங்க. லிவிங், சர்வைவிங், எக்ஸிஸ்டிங். வாழ்தல், பிழைத்தல், இருத்தல். இன்னைக்கு யார்ட்டையாவது போய் கேளுங்களேன், எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா ஏதோ இருக்கேங்கன்றான். இந்த வாழ்தலுக்கும் இருத்தலுக்கும் என்னப்பா வித்தியாசம் கேட்டாங்க. சார், வீட்டுல வாழ்றேன்னு சொல்லுவோம், ஜெயில்ல இருக்கேன்னு சொல்லுவாங்க. இந்த வீட்டுக்கும் ஜெயிலுக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்? சின்ன வித்தியாசங்க. தாழ்பால். தாழ்பால் உள்ளே இருந்தா அது வீடு, தாழ்பால் வெளியே இருந்துச்சுன்னா அது சிறை. நம் வாழ்க்கையை நாம கட்டுப்படுத்திக்கிட்டோம்னா, நான் என்ன சாப்பிடணும், நான் என்ன ட்ரெஸ் போடணும், நான் யாரோட பேசணும், நான் எங்க போகணும், யாரோட பேசணும், யாரோட பேசக்கூடாது, என்னுடைய வாழ்க்கையை நாம் கட்டுப்படுத்தி கொண்டோமேயானால் நாம் வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்னு அர்த்தம். நம்ம வாழ்க்கையை உறவினர்களோ, இந்த சமூகமோ, குடும்பமோ, ஏதோ ஒரு வகையில் மேலதிகாரியோ கட்டுப்படுத்தி கொண்டிருந்தால் நாம் சிறைச்சாலையில் இரு.